Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு diml தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு ஏசி வந்தாச்சு. அப்பா ஏசி வந்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்குது. காலையிலேருந்து என்னதான் வெயில் இந்த வீட்டுக்குள்ளே தெரிஞ்சாலுமே ரொம்ப பெருசாக தெரியல, ஆனால் கொஞ்சம் அனல் இருக்குது. என்னதான் இருந்தாலுமே நைட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவோன்ற எண்ணம் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஸோ என்ன ஏசி வாங்கியிருக்கோன்றது முன்னாடி வீடியோ சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ஸோ நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஹையர்.
அந்த பூ போட்ட மாதிரிலாம் இருந்துச்சு, இது ப்ளைனாக இருக்குது.
அதில் வந்து one point five டன்னு one point five ton தேவை கிடையாது இந்த ரூமுக்கு, ஒன் டன்னே போதும். ஆனால் மேலே ஓப்பன் டெரஸ் இருக்குது அப்படின்றதால கொஞ்சம் கூலிங் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவுரி பொடி யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் இரும்பு கடாய் எடுத்துட்டு
அந்த பொடியை தான் நான் யூஸ் பண்ணி வச்சுக்கேன். ஸோ அதோடைய ரிசல்ட் என்னன்றது, எப்படி யூஸ் பண்ணுன்றதும் நான் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறவாங்க. அது ஃபைனலாக கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நைட் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு அவர் தலைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு இல்லை ஒரு மூணு ஸ்பூன் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நைட் ஓவர் நைட் ஃபுல்லாகவே நான் வச்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், அவருடைய ஹேர் ஃபுல்லாகவே தாடிக்கிட்ட எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாகவே ஒயிட்டாக நிறையா வந்துருச்சு.
எப்படி
ஸோ இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். மருதாணி இல்லாமல் வெறும் அவ அவுரி இலை மட்டும்தான் நான் அதை மட்டும் தான் யூஸ் பண்ணேன்.
ம்
ஆனால் ரிசல்ட்டு
ஆ
கொஞ்சம் தண்ணி ஏற்றுருவோம். கீழே பயந்துட போகிறாங்க.
ஓம் நமோ நாராயணாய.
நீ என்ன செய்ய, பக்கம் திரும்பிக்க கொஞ்சம்.
இப்படி வந்துரு மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறேன், கடவுளை வேண்டிக்குங்க அவுட்புட் நல்லா வரணும் அப்படின்னு. அதாவது இந்த கலரில் வரணும், யாதோ இந்த கலரில் வந்துடக்கூடாது, அதான் மெயின். தெரியுதா அப்போ இந்த கலரு?
இந்த கலரில் வந்துடக்கூடாதா? இந்த கலரில் வரணும்.
ஆ இந்த ஆமாம். என்ன சொல்லலாம், நீ என்ன நினைக்கிற இதை பற்றி?
ம் இதை பற்றி எனக்கு தெரியும்னா நீ வந்து
என்னப்பா சிரிக்கிற? யாதோ அம்மா என்ன பண்ணுது, ஆ இதை எனக்கு போட்டு ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ போடுவோன்னு நினைக்கிறேன்.
ம்
கரெக்டு.
பாத்தியா, டெஸ்டிங் பீஸ் பண்ணணும்.
நீ தான் அப்பா எலியா?
நான் தான் எலிப்பா, ஆனால் கொஞ்சம் பெருசாலி.
ம்
என்னது கையில் மண்டவா? ஐயய்யோ, எம எம்மா எப்ப எப்பா.
நீ இதை இப்போ ட்ரிம் பண்ண தானே போகிற? ம்
ட்ரிம் பண்ணணுமா ஷேப் பண்ணணுமா? ஷேப் பண்ண சொன்னது உங்கள் அம்மா, இப்போ ட்ரிம் பண்ண சொல்கிறான்.
அதுதான் அதை தான். இல்லை இல்லை, இதுதான் சொல்கிறேன்.
இங்கே வாங்க.
கீழே ஊற்றிட்டா.
ஆ
ஐயோ,
அச்சீச்சா.
இன்னும் கண் எரியுது, ஆசிடா.
Love birds love ஆ Ganapathi. என்னடா இது தடவை சொன்னால் இந்த பிடிச்சி வச்சிருங்க, இழுத்து இழுத்து.
என்ன இப்போ எங்க என்ன மாதிரி இருக்கேன்னு தெரியுமா?
ம்
முஸ்லீம் பாய் மாதிரி இருக்க.
முஸ்லீம் பாய். ஆனால் அவங்களுக்குலாம் ஒரு சூப்பர் விஷயம் சொல்லு, வயசானாலும் அவங்களுக்கு பேர் பாய் தான். பாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நான் சொல்லுவாங்கல்ல, வயசானவங்களுக்கும் அதுதான். எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு பார்.
பாய் மாதிரி தான் இருக்கு நிஜமாலே. பா நீ இது பண்ணும்போது
பாய் தாண்டா நான்.
துவேஷம் போடுவாங்களா தாடிக்கு?
பேக்ரவுண்ட் கொடுக்கும்போது சொல்லி.
இல்லாதவங்க தா தாடி வேஷம் போடுவாங்களா அந்த மாதிரி.
ஆ
அப்படியாச்சப்பா,
ம்
கருப்பாயிச்சாப்பா?
என்னப்பா சின்ன பையன் மாதிரி ஆயிட்டா? இப்பெல்லாம் நீ முல்லை டார்கெட் வெட்டணும்னா செம்மையா இருக்கும்.
நான் எப்பவுமே சின்ன பையன் தான்ப்பா. எனக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? எட்டரை.
என்னோட சின்ன பையனா அப்ப?
ஆமாம் அண்ணா. என்னண்ணா இப்படி கேட்குறீங்க?
என்ன தம்பி இப்பயே ஆர்டி போட ஆரம்பிச்சிட்ட?
ஆமாண்ணா. இல்லைண்ணா, சின்ன வயசில் நிறைய டீ குடிச்சேண்ணா. ரெண்டாவது படிக்கும்போதெல்லாம் எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கான் யாதோன்னு, அவன் தான் கூட்டின்னு போய் டீ வாங்கி கொடுத்து என் மண்டை வெள்ளை வெள்ளை ஆக்கிட்டானா.
ஆ அப்பயா? ஆ
திரும்ப பின்னாடி திரும்ப.
பாருண்ணா இப்படிலாம் பேசுகிறாங்க. ஆன்ட்டி வந்துட்டு முடியை பிடிச்சி இழுக்கிறாங்க அண்ணா. அண்ணா ஆன்ட்டி முடியை பிடிச்சி இழுக்கிறாங்க அண்ணா.
ஆ மா பொறுமையாயிடுமா தம்பி சொல்கிறாங்களே. ஓகே தம்பி,
ஆ thanks அண்ணா. அண்ணா உங்களுக்கு நான் குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேண்ணா, எங்கள் அம்மா காசு கொடுக்கும்போது.
இங்கெல்லாம் கருப்பாக தான் இருக்குது இல்லைடா, ஃப்ரண்ட்டில் மட்டும்தான்.
அது இப்போ இருக்காது தம்பி. ஆ இங்கெல்லாம் கருப்பாக தான் இருக்கு.
ஏய் முடி கிடி சொட்டையாச்சுன்னு வச்சுக்கோ மாவுல.
பா முடி பிச்சுன்னு வருதுப்பா.
ஆ ஆ பிச்சின்னு வரும்.
அதில் முன்னாடி கட்டு, முன்னாடி மீதி எல்லாத்தையும் தடவி.
முதல்ல பாருப்பா முடி பிடிங்கிட்டு வந்துச்சு.
எங்க
வீடுன்னு சொல்லக்கூடாது.
சு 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 புசு. வர வர இந்த காக்கா தொல்லை தாங்க முடியல, வெள்ளை காக்கா தொல்லை.
வெள்ளை காக்கா வெள்ளை காக்கா இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
எங்கே பார்த்துருக்கீங்க? நான் யாதவ் பிரசாத்.
பத்தாவதுன்னு நினச்சேன், பரவாயில்ல இவ்வளோ பத்துனுச்சேன்.
ஏதோ பத்து லட்சமா
பத்தாதுன்னு நினச்சேன், எனக்கு இல்லை.
உனக்கு
அம்மா பத்தாவது நினச்சிதான், கடைசியில் ஒன்பதாவதான்.
இது டெஸ்டிங் தெரியுதா இல்லையா? என்னைய போய் தட சொல்லு.
என் மண்டைக்கு போட்டு டெஸ்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்மா மண்டைக்கு
இப்போ
நான் தலை
போடுதுப்பா.
கொஞ்ச நேரம் இருக்கணுமா அப்படியே?
ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரம்ப்பா. பயமாக இருக்குப்பா.
நீ இப்படி இப்படி திரும்பி பண்ணும்போது அப்படியே முடி அப்படியே பிக்கோட இருக்கும்.
அண்ணா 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 எனக்கு பயமாக இருக்குண்ணா.
ஆனால் இப்படி இருந்து பார்க்க நிஜமாலே விக்கு போட்ட மாதிரி இருக்குப்பா.
ம் விக்கு தாண்ணா, உங்கள் யாருக்கும் தெரியாமல் நான் போட்டிருக்கேண்ணா.
ம் அப்படியாண்ணா?
அண்ணா இப்படி வரைக்கும் எனக்கு முடியே கிடையாதுண்ணா.
என்னண்ணா அப்படியாண்ணா?
ஆமாண்ணா, சின்ன வயசுலேயே போச்சுண்ணா. மூளை அதிகமாக இருந்தால் முடி கொட்டிட சொன்னாங்கண்ணா.
ம்
உங்களுக்குண்ணா என்னண்ணா உங்களுக்கு முடி அதிகமாக இருக்க மூளை கம்மியாண்ணா?
போதும், வீட்டுக்கு கட் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஃபுல்லாக கருப்பாயிடுச்சுன்னா செம்மையாக இருக்கும்ல. நான் அதான் சின்ன பையன் மாதிரி ஆக்கிடுறான். எனக்கு ரெண்டாவது தான் படிக்கிறேன், மூணாம் கிளாஸ் போகிறேன். எங்கள் அண்ணன் வீடியோ எடுக்கிறான், நான் தயாரிக்கிறேன்.
அப்புறம் ஆக்டிவாக வந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு ரெண்டு நாள் தான் எடுக்கல, அதுக்குள்ளேயே வந்துட்டு ரொம்ப ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது, ரொம்ப ட்ரபிள் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் நம்ம தெருக்கிட்டே வந்து ஒரு கடை இருக்குது, அங்கே கொண்டு வந்து விட்டுருக்கோம். அவங்க அதை செக் பண்ணி பார்த்ததுல இன்ஜின்லாம் மாற்றணும், இன்ஜினே ப்ராப்ளமாக இருக்குது, எயிட் தௌசண்ட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, இல்லை இதுக்கு வேறு வந்து இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அங்கே நான் வந்துட்டு உட்காந்துருந்தோம். ஏன்னா வந்து டோப் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. தனியாக தனியாக வந்துட்டு வண்டியை த அங்கேருந்து அவ்வளோ தூரம் தள்ளிட்டு வர முடியாது. அதனால நான் உட்கார இவர் வந்து அப்படியே டோப் பண்ணிகிட்டே வந்தார். இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு, ஏன்னா நாங்கள் இன்னொரு கடைக்கு தான் போனோம். அந்த கடையை வந்து க்ளோஸ், இன்றைக்கி லீவு, அவங்க வெட்னஸ்டே தான் வருவாங்களாம். அதனால நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க ஒரு கடையிலேயே விட்டுட்டோம். விட்டுட்டு அவங்க அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சரி என்ன இப்படி ஆயிடுச்சு இந்த மாதிரி அப்படின்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் நாங்கள் ரத்னா ஃபேன் ஹவுஸில் தான் ஏசி வாங்கினோம். அங்கேயே வந்து ஃபேனும் வாங்கிட்டோம். இந்த ஃபேன் இங்கே பல்லாவரத்தில் நாங்கள் விசாரித்தது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், two thousand seven hundred two thousand eight hundred இந்த ரேஞ்ச் கிட்ட வருது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன்.
சின்ன டெஸ்டர் இருக்கும் அது
சாரி, நான் இங்கே வந்து two thousand eight hundred two thousand nine hundred அந்த ரேஞ்சுக்கிட்ட வருது. அங்கே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஹண்ட்ரடோ இல்லை வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அதனால் நீங்கள் எதாவது வாங்குறீங்க, அந்த பக்கம் போகிறீங்க வாங்குறீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரத்னா ஃபேன் ஹவுஸில் கம்மியாக இருக்குது. ஆனால் எல்லா ஐட்டம்ஸும் கிடையாது. அங்கே என்ன அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு வாங்குங்க, கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நாங்களே வந்துட்டு இந்த பசங்க தூங்குறாங்கன்னு ஒரு ரூம் ஒதுக்கி வச்சுருந்தோம்ல, அங்கே வந்து நாங்கள் மேலே ஃபேன் மாட்டிட்டோம்.
அவுரி இலையோட ரிசல்ட் இதுதான். நான் நிறைய வீடியோவில் பார்த்தப்ப வெறும் அதை மட்டும் போட்டாலே பிளாக் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், ஒருவேளை அந்த அவுரியோட குவாலிட்டி சரியில்லையா அப்படின்றது தெரியல. மருதாணி இலை போடணும்னு அவசியம் கிடையாது, போடாமலே ரிசல்ட் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இதில் எனக்கு வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட எங்கேயுமே மாறின மாதிரி தெரியல. மேபி அந்த அவுரியோட குவாலிட்டி சரியில்லையா, இல்லை ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து என்னன்னாலும் மருதாணி போட்டுட்டு போட்டால் தான் செட் ஆகுமான்றது தெரியல. அது ஒரு வாட்டி நான் செக் பண்ணணும். ஆனால் நீ மருதாணி போட்டுக்கிறியா? நீ நீ
மறுபடியும் வேணால் கையில் வச்சு விடு.
எனக்கும் போட்டிருக்கேன். எனக்கு பற்றியா எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு மண்டை ஃபுல்லாக வெள்ளையாக இருந்துச்சு.
உனக்கெல்லாம் போடவே இல்லை, உனக்கு நார்மலாகவே.
மண்டை ஃபுல்லாக வெள்ளையாக இருந்துச்சா? அப்போ மூளை கம்மியாக இருக்குன்னு அர்த்தம்.
ஏய் அப்பா விட ஹைட்டாக வந்துட்டடா குரு, தள்ளி பக்கத்தில் நில்லு.
டன் டடன் டன். ரெடி.
நேராக நில்லு. நீ நீ நேராக நிற்கல.
ஏ அவன் ஹைட்டாக தான் இருக்கான்.
இல்லை இல்லை, நான்
இல்லை நீ நேராக நிற்கல,
ம் நேரம் நின்னா மட்டும் அவன் தான் ஹைட்டு.
நில்லு. இல்லை இன்னும் கொஞ்சம் வரணும்.
இல்லைப்பா, ஒரே இது
வந் வந்துட்டேனே நான் பார்த்துறேன் அன்றைக்கி.
அவன் முடி மேலே அந்த தோப்பை பாதி நிற்கிது.
இல்லை இல்லை, எந்த முடி கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ரெண்டு அப்போ அவன் முடியும் தானே. இங்கே நான் வீடியோ எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் முதுகை காட்டிகிட்டு இருக்கீங்க.
இந்த டோப்பா இல்லை, டோப்பா கம்மியாக தான் இருக்குது.
சரி திரும்புங்க.
நிறையா முடி
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரிசல்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சி. நீங்கள் நீங்கள் யாராவது வந்துட்டு அவுரி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா வேறு டைப்பில் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்றதை எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
என் நண்பன்
ஓகே.
மயிரா போச்சு.
மருதாணி வச்சா மண்டை ஃபுல்லாக ப்ரௌன் ஆகிடும்.